மத ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக அனைத்து மதத்தினரும் பங்கு கொண்ட திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே திருநெல்லிக்காவல் அருகே இலுப்பூர் பகுதியில் அமைந்துள்ள புனித அந்தோணியார் ஆலயத்தின் வருடாந்திர தேர் திருவிழா வானவேடிக்கையுடன் விமர்சையாக நடைபெற்றது. புனித அந்தோணியார் ஆலயம் மிகவும் பழமையும் தொன்மையும் சிறப்புமிக்க ஆலயம். இவ்வாலயத்தின் வருடாந்திர தேர் திருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவினை ஒட்டி கடந்த 10 தினங்களாக தினசரி ஆலயத்தில் சிறு தேர்பவனி, ஜபமாலை, பிரார்த்தனை ஆகியவை நடைபெற்றன. இதன் சிறப்பு நிகழ்ச்சியாக தேர்பவனி இன்று நடைபெற்றது. தேர்பவனியை ஒட்டி ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு ஜபக்கூட்டு வழிபாட்டில் திரளாக கலந்து கொண்டோர் நாட்டில் மழை வளம் சிறக்க வேண்டியும், விவசாயம் செழித்தோங்க வேண்டியும், மக்கள் அனைவரும் ஆரோக்கியத்துடன் செல்வ செழிப்புடன் வாழ வேண்டியும் புனித அந்தோணியாரிடம் பிரார்த்தனை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து பேராலயம் முன்பு மின்னொளியில் அலங்கரிக்கப்பட்ட தேர் சப்பரங்களில் புனித அந்தோணியார் சொரூபம், அன்னை மாதா சொரூபம் முதலான சொரூபங்கள் எழுந்தருள பிரதான முக்கிய சாலைகளில் தேர் சப்பரங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வலம் வந்தன. அப்போது வழிநெடுகிலும் இருந்த பக்தர்கள் மதத்திற்கு அப்பாற்பட்டு மாதாவின் சொரூபங்களுக்கு மாலை அணிவித்து பிரார்த்தனை செய்தனர். தேர் திருவிழாவின் போது கண் கவரும் வானவேடிக்கையும் நடைபெற்றது. வானதூதர் அனைவரையும் வரவேற்று மாலை அணிவித்த காட்சி அனைத்து தரப்பு மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.